பில்லி சூன்யம் ஏவல் இதெல்லாம் உண்மையா?
பில்லி சூனியம் செய்வினை சம்மந்தப்பட்டது உண்மையான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக உண்மை. ஆனால் அதை விட இந்த பில்லி சூன்யம் சம்மந்தப்பட்ட மாந்திரிக சம்மந்தப்பட்ட விஷயங்களை வந்து எல்லா ஜாதகத்துக்கும் எல்லா மனுஷாளுக்கும் செய்ய முடியாது அப்படிங்கிறது ஆழமான உண்மையாக இருக்குது அப்படிங்கிறத திரும்ப திரும்ப சொல்லிக்கிட்டு இருக்கிறோம். பில்லி சூன்யம் அப்படிங்கிறது எல்லா ஜாதகத்துக்கும் செய்ய முடியும் அப்படின்னா இன்றைக்கி சாதாரணமாக வந்து பார்த்திங்கன்னா
Rajayogam நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்மளோட Rajayogam நிகழ்ச்சியில உங்களுக்கு எனக்கு நம்ம எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்ச Rajayogam புகழ் டாக்டர் ராம் சார் அவர்கள் நிகழ்ச்சிக்கு வந்திருக்காரு. நம்மளோட பல சந்தேகங்களுக்கான பதில்கள் இன்னைக்கு கிடைக்க போது அவரை நிகழ்ச்சிக்குள்ள வரவேற்றுடலாம். வணக்கம் சார். இப்ப இருக்கிற நிறைய பேருக்கு வந்து சந்தேகமா இருக்கிற ஒரு விஷயம் என்னன்னா, பில்லி சூன்யம் ஏவல் இதெல்லாம் உண்மையா? இதெல்லாம் உண்மையிலே நடக்குதா? இல்ல அவங்களே அவங்க கர்மால அனுபவிக்கிறத வந்து பில்லி சூன்யம்னு நினைச்சுக்கிறாங்களா அப்படின்ற டவுட் இருக்கு. யங்ஸ்டர்ஸ் இதை நம்பவும் மாட்டேங்கிறாங்க. இப்படி ஒண்ணு இருக்கா இல்லையா சார்?
அதாவது இளம் வயதில் நம்பாத ஒரு சில விஷயங்கள் திருமணமாகி குடும்பம் வந்து அந்த குடும்பத்தில் கஷ்டம் வரும் பொழுதோ அல்லது வியாபாரத்தில் நஷ்டம் வரும் பொழுதோ அப்போ அந்த நேரத்தில் சாஸ்திரம் இருக்குது, சாமி இருக்குது, அல்லது வேறு வகையான சூட்சுமங்கள் இருக்குது அப்படிங்கிற விஷயத்தை மனிதன் புரிந்து கொள்ளக்கூடிய சூழல் உருவாகுது அப்படிங்கிறத உண்மை. எள்ளி நகையாடக்கூடிய இந்த உலகத்தில் பில்லி சூன்யம் இருக்குதான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக உண்மை. திரும்ப திரும்ப சொல்கிறாங்க, பில்லி சூன்யம் செய்வினை சம்மந்தப்பட்டது உண்மையான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக உண்மை. ஆனால் அதை விட இந்த பில்லி சூன்யம் சம்மந்தப்பட்ட மாந்திரிக சம்மந்தப்பட்ட விஷயங்களை வந்து எல்லா ஜாதகத்துக்கும் எல்லா மனுஷாளுக்கும் செய்ய முடியாது அப்படிங்கிறது ஆழமான உண்மையாக இருக்குது அப்படிங்கிறத திரும்ப திரும்ப சொல்லிக்கிட்டு இருக்கிறோம். பில்லி சூன்யம் அப்படிங்கிறது எல்லா ஜாதகத்துக்கும் செய்ய முடியும் அப்படின்னா இன்றைக்கி சாதாரணமாக வந்து பார்த்திங்கன்னா லட்சக்கணக்கில் செலவு பண்ணக்கூடிய அல்லது பல கோடி செலவு பண்ணக்கூடிய வெவ்வேறு விஷயங்களில் வந்து ஒரு வியாபாரம் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் சாதாரணமாகவே இந்த மாதிரி விஷயங்களை செஞ்சிடலாம். ஆனால் உங்களுடைய ஜாதக அமைப்பு வந்து சரியாக இருக்கும் பொழுது, முறையாக இருக்கும் பொழுது ஒரு சில ஜாதகத்துக்கு இந்த பில்லி சூன்யம் சம்மந்தப்பட்ட மாந்திரிகம் செய்ய முடியாது. இன்னும் சொல்ல போனால் தந்திரம் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் கூட ஒரு மனுஷால ஜெயிக்க முடியாது. இன்னும் சொல்ல போனால் எந்திரம் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் கூட உங்களை ஏமாற்ற முடியாது அப்படிங்கிறது உண்மையான விஷயம். இந்த உலகத்தில் நீங்கள் நினைக்கிற ஒரு காரியம் நடந்ததுன்னு வைங்களே, அதாவது ரொம்ப எதிர்பார்த்த ஒரு காரியம் நடக்காமல் இருந்தது அப்படின்னாலோ அல்லது எதிர்பாராத ஒரு காரியம் நடந்தது அப்படின்னாலோ அந்த நேரத்தில் வந்து நமக்கு மேலே ஒரு சக்தி இருக்குது அப்படிங்கிற விஷயத்தை நம்ம நம்ப ஆரம்பிக்கிறோம். அதே மாதிரி தான் உங்களுடைய உடம்பில் வந்து தீராத நோய் நொடிகள் வந்து அது மருத்துவ ரீதியான வகையில் நிவர்த்தி கிடைக்காமல் இருக்கும் பொழுது என்னதான் காரணம் அப்படின்னு எடுக்கும் பொழுது அதில் இந்த மாதிரியான விஷயங்கள் இருக்கக்கூடிய விஷயத்தை வந்து நம்ம நினைக்கும் பொழுது நம்ம நம்ப வேண்டிய ஒரு நிர்பந்தம் ஏற்படுது அப்படிங்கிறது உண்மையான விஷயம். ஆக பில்லி சூன்யம் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் வந்து உண்மையான எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக உண்மைதான். ஆனால் அதே சமயத்தில் அந்த பில்லி சூன்யம் சம்மந்தப்பட்ட விஷயங்களை, மாந்திரீகத்தை எல்லா மனுஷாளுக்கும் பயன்படுத்த முடியாது அப்படிங்கிறது ஆழமான ஒரு உண்மையாக இருந்துட்டு இருக்குது. அதனால் தேவையில்லாமல் சந்தேகப்படுறது, தேவையில்லாமல் சஞ்சலப்படுறது, தேவையில்லாத சங்கடப்படுறது, தேவையில்லாமல் மன பயம் இருக்கிறத வந்து நீங்கள் தவிர்த்துக்கலாம். எது எப்படி இருந்தாலும் இந்த மாதிரியான பில்லி சூன்ய சம்மந்தப்பட்ட விஷயங்கள், மாந்திரிக சம்மந்தப்பட்ட விஷயங்கள் நீங்கள் நம்பினாலும் நம்பாவிட்டாலும், உங்களுக்கு ஒருவர் செஞ்சிருக்கிறாங்க அல்லது செஞ்சு உங்களுக்கு தெரியாமல் இருந்தால் கூட குல தெய்வம் அப்படிங்கிற வழிபாடு வச்சுக்கிட்டீங்கன்னு வைங்களே, ஏதாவது ஒரு வகையில் இந்த மாதிரியான கெட்ட விஷயங்களை நட்டமில்லாமல் தெரிய வைக்கக்கூடிய அமைப்பு அல்லது புரிய வைக்கக்கூடிய சிறப்பு உங்களுடைய குலதெய்வத்தினுடைய அமைப்பு அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம்.
நாள் முழுவதும் நன்மை தரும் நவதேவதா பூஜை.
நல்ல வாய்ப்புகளை வாரி வழங்கும் நட்சத்திரா பூஜை.
வியாபார வெற்றி தரும் தனதானிய பூஜை.
வீடு வாகன யோகம் தரும் விருட்ச பூஜை.
பணவரவை அதிகரிக்கும் தனதேவத பூஜை.
தனவரவை தேடி தரும் தர்ம தேவதா பூஜை.
விதியை விட வலிமையான திதி பூஜை.
குபேர சம்பத்து தரும் குலதெய்வத பூஜை.
ஐஸ்வர்ய யோகம் தரும் அக்ஷய பூஜை.
அதிர்ஷ்டத்தை அள்ளித்தரும் அஷ்டலக்ஷ்மி பூஜை.
ஆபரண சேர்க்கை தரும் ஸ்வர்ண பூஜை.
பிரம்மஹத்தி தோஷம் நீக்கும் பிதுர் பூஜை.
ராகு கேது தோஷம் நீங்கும் காளி பூஜை.
பூர்வ ஜென்ம பாவம் போக்கும் புஷ்ப பூஜை.
புத்திர தோஷம் நீக்கும் சத்ரு பூஜை.
செவ்வாய் தோஷம் போக்கும் அங்காரக பூஜை.
நாக தோஷம் போக்கும் சர்ப பூஜை.
ஏறுமுகம் காண ஆறுமுகம் பூஜை.
கஷ்டங்களை போக்கும் அஷ்டமி பூஜை.
நல்லாசி பெருகும் நவமி பூஜை.
ஆன்றோர் ஆசி தரும் அமாவாசை பூஜை.
பாவங்களை போக்கும் பௌர்ணமி பூஜை.
பிணிகளை வெல்லும் பிரதமை பூஜை.
சலனம் போக்கும் சந்திராஷ்டம பூஜை.
பிரச்சனை தீர்க்கும் அர்ச்சனை பூஜை.
பீடைகள் அகற்றும் பிரதோஷ பூஜை.
சங்கடம் தீர்க்கும் சதுர்த்தி பூஜை.
சகோதர பகை நீக்கும் சப்தமி பூஜை.
ஏற்றம் தரும் ஏகாதசி பூஜை.
சத்ருகள் சாபம் நீக்கும் மித்ரு பூஜை.
கர்ம வினைகள் போக்கும் காலதேவ பூஜை.
கல்வியில் மேன்மை தரும் கலைமகள் பூஜை.
துன்பங்கள் போக்கும் துவிதியை பூஜை.
வம்பு வழக்குகள் தீர்க்கும் வாமன பூஜை.
பஞ்சபூத பாக்கியம் தரும் பஞ்சமி பூஜை.
பதினாறு செல்வம் தரும் பண தேவதா பூஜை.
மனப்பித்து நீக்கும் மாந்திரிக பூஜை.
தந்திரத்தில் வெற்றி தரும் தாந்திரீக பூஜை.
தரணியில் வெற்றி தரும் தஜமகா பூஜை.
வீர வீரியம் தரும் கஜமகா பூஜை.
குதர்க்கங்களை வெல்லும் குருதி பூஜை.
அச்சத்தை வெல்லும் உச்சி கால பூஜை.
பிறப்பிற்கு சிறப்பு சேர்க்கும் பிரம்ம முகூர்த்த பூஜை.
சிக்கல்களை தீர்த்து வைக்கும் சித்தி புத்தி பூஜை.
அண்டத்தில் காத்தருளும் ஆருத்ரா பூஜை.
அவமானம் விலகி வெகுமானம் கிடைக்க ஆதித்ய பூஜை.
அனைத்து வகையிலும் வெற்றிகள் கிடைக்க அதியோக பூஜை. ஓகே சார், ஸோ குலதெய்வ வழிபாடால பில்லி சூனியம் ஏவல்லாம் வந்து தடைப்பட வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிறீங்க.
குலதெய்வ விருட்சம் வைக்கிறதால இதுல இருந்து நம்ம விடுபடலாமா?
அதாவது குலதெய்வ வழிபாடு சம்பந்தப்பட்ட விஷயங்களை வரக்கூடிய இந்த மாதிரியான மாந்திரிகங்களை தடுத்து நிறுத்தணும் அப்படிங்கிறத விட இந்த மாதிரியான மாந்திரிக சம்பந்தப்பட்ட கெட்ட விஷயங்களை செய்யும் பொழுதே உங்களுக்கு தெரியப்படுத்தக்கூடிய மிகப்பெரிய அமைப்பு இந்த குலதெய்வத்துக்கு சிறப்பாக இருக்குது அப்படிங்கிறது உண்மை. அதாவது ஒருவர் கெட்டது செய்கிறார்னு வைங்களே, கெட்டது செய்யக்கூடிய அந்த மனுஷனை வந்து தடுக்க முடியாது, திருத்த முடியாது. ஆனால் கெட்டது அப்படிங்கிறது உங்களுக்கு செய்யறாங்க அப்படிங்கிறத முன்கூட்டியே தெரிய வைக்கக்கூடிய மிகப்பெரிய அற்புதம் இந்த குலதெய்வத்துக்கு இருந்துகிட்டு இருக்கும். ஒரு கால் உங்களுக்கு முன்னாடியே இந்த மாதிரி கெடுதல் செஞ்சுருக்காங்கன்னு வைங்களே, அந்த கெடுதல் சம்மந்தப்பட்ட விஷயங்களை உங்களுக்கு புரிய வைக்கக்கூடிய அல்லது நிவர்த்தி பண்ண முடியாத கெடுதல்களில் உங்களுக்கு நிவர்த்தி கொடுக்கக்கூடிய மிகப்பெரிய அமைப்பும் வந்து இந்த குலதெய்வ விருட்சத்துக்கு இருக்குது அப்படிங்கிறது உண்மையான விஷயம். ஒருவருடைய வீட்டில் குலதெய்வ விருட்சம் வச்சதுக்கப்புறம் அந்த வீட்டுக்கு அவ்வளவு எளிதாக இந்த மாதிரியான கெட்ட விஷயங்களை செய்ய முடியாது அப்படிங்கிறது உண்மை. கெட்ட சக்திகளை அப்புறப்படுத்தக்கூடிய மிகப்பெரிய தகுதி இந்த குலதெய்வ விருட்சத்துக்கு மிகுதியாக இருக்குது அப்படிங்கிறது ஆழமான உண்மை. இருந்தாலும் இதற்கு முன்னாடியே உங்களுக்கு இந்த மாதிரி ஏதாவது கெடுதல் பண்ணியிருந்தாங்க அப்படின்னா அந்த கெடுதலை வந்து தெரிய வைக்கக்கூடிய, புரிய வைக்கக்கூடிய மிகப்பெரிய அமைப்பு இந்த குலதெய்வ விருட்சத்துக்கு மிக மிக சிறப்பாக இருந்துட்டு இருக்குது. நிவர்த்தி பண்ண முடியாத ஒரு சில மாந்திரிக விஷயங்களை கூட நிவர்த்தி பண்ணக்கூடிய பாக்கியத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பும் இந்த குலதெய்வ விருட்சத்துக்கு இருக்குது அப்படிங்கிறது உண்மையாகவே எடுத்துகிட்டு இருக்கலாம். ஆக குலதெய்வ விருட்சம் அப்படின்னு இருந்தது அப்படின்னா உங்களுக்கு மட்டுமல்ல, உங்களுடைய குடும்பத்திற்கோ அல்லது உங்களுடைய தொழில் ரீதியான வகையில் அல்லது உங்களுடைய வியாபார ரீதியான வகையில் மறைமுகமாக வரக்கூடிய ஒரு சில விஷயங்களை வெளிமுகமாக தெரிந்து கொள்ளக்கூடிய மிகப்பெரிய அற்புதமாக குலதெய்வ விருட்சம் இருந்துகிட்டு இருக்குது அப்படிங்கிறது மட்டுமல்லாமல் அந்த மாதிரியான கெட்ட விஷயங்களில் இருந்து திரும்பவும் சொல்கிறேன், நட்டமில்லாமல் உங்களை பாதுகாக்கக்கூடிய அமைப்பும் இந்த குலதெய்வ விருட்சத்துக்கு சிறப்பாகவே இருக்குது அப்படிங்கிறது பொறுப்பான மதிப்பான விஷயம்.
ஓகே சார். ஸோ பில்லி சூனியம் ஏவல் எல்லாம் உண்மையா, இதெல்லாம் நம்பலாமா அப்படிங்கிற சந்தேகத்தோட வந்தோம். இதெல்லாம் உண்மையிலே இருக்கு அப்படிங்கிற ஒரு தெளிவான விளக்கம் கொடுத்தீங்க. அது போக நம்மளோட குலதெய்வ விருட்சமால அதுக்கு நமக்கு வந்து விடுபடுறதுக்கான சாத்தியங்களும் இருக்குன்றதை எடுத்து சொல்லிட்டீங்க. ரொம்ப நன்றி சார்.
நன்றி.
ஸோ நம்மளோட Rajayogam நேயர்கள் எல்லாருக்குமே இன்னைக்கு நிகழ்ச்சி ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நம்புறேன். ஸோ இன்னைக்கு நம்ம நிகழ்ச்சியில Rajayogam புகழ் டாக்டர் ராம் சார் அவர்கள் வந்து நிறைய விஷயங்கள் சொன்னாரு. அது மட்டும் இல்லைங்க, நம்ம Rajayogam டிவியில ஆன்மீக தகவல்கள், ராசி பலன்கள்னு பல விஷயங்களை பார்த்துட்டே இருக்கோம். தொடர்ந்து நிகழ்ச்சியை பார்க்கணும்னா நீங்க Rajayogam டிவியை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணணும். பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம ஷேரும் பண்ணுங்க. நன்றி.
திறமையிருந்தும் வறுமையில் வாடுகிறீர்களா? விதியை நொந்து விரக்தியில் இருக்கிறீர்களா? முயற்சிகள் செய்தும் முன்னேற்றம் கிடைக்கவில்லையா? களஸ்திரம் அமையாமல் கவலைப்படுகிறீர்களா? தாய்மையடையாமல் தவித்து நிற்கிறீர்களா? நவரத்தினம் போட்டும் நன்மைகள் கிடைக்கவில்லையா? பெயர் மாற்றம் செய்தும் பிரயோஜனம் இல்லையா? எந்திரத்தை நம்பி மந்திரத்தை சொல்லியும் மாற்றம் கிடைக்கவில்லையா? எண் கணிதத்தை நம்பி எழுத்தை மாற்றியும் ஏற்றம் கிடைக்கவில்லையா? வாஸ்துவை நம்பி வாசலை மாற்றியும் வளம் காணவில்லையா? ஹோமத்தை வளர்த்து யாகத்தை செய்தும் யோகத்தை காணவில்லையா?
திரும்பிய பக்கமெல்லாம் திண்டாட்டங்களையே சந்தித்த உங்களை யார் கைவிட்டாலும் ஆன்மீகம் கைவிடாது. ஆம், அண்ட நிழலும் இல்லை, ஆதரிக்க யாரும் இல்லாதவர்களை குலதெய்வம் கைவிடுவதில்லை. கிள்ளிக் கிடைக்கக்கூடிய யோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய ஆன்மீக அற்புதம் குலதெய்வ விருட்சம். திக்கற்ற யாவரும் ஒப்பற்ற பயன்பெற வாங்கி பயனடைவீர். குலதெய்வ விருட்சம். குலதெய்வ விருட்சம் குடும்பமே சுபிட்சம்.